நேற்று இரவு முதல் இன்று காலை வரை 3 MEMU ரயில்கள் சென்னையிலிருந்து திருச்சி வரை இயக்கப்பட்டிருக்கிறது. சென்னையிலிருந்து திருச்சிக்கு MEMU ரயிலா? இப்படி நிறைய பேர் ஷாக் ஆயிருப்பீங்க. அப்படிதான் நானும் ஷாக் ஆயிருந்தேன் இந்த அறிவிப்பை பார்த்த உடனே. நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு சென்னையிலிருந்து வெளி மாவட்டங்களுக்கு பல்லாயிரக்கணக்கான பயணிகள் ரயில் மூலமாக செல்வதற்காக சென்னை எழும்பூர், தாம்பரம் சென்ட்ரல் போன்ற ரயில் நிலையங்களில் குவிந்தனர். இவர்களின் வசதிக்காக ஏற்கனவே சென்னை எழும்பூரிலிருந்து பழனி வழியாக கோயம்புத்தூருக்கு ஒரு சிறப்பு ரயிலும் கன்னியாகுமரிக்கு ஒரு ரிசர்வ் ரயிலும் என இயக்கியிருந்தாங்க. ஆனாலும் பயணிகளின் கூட்டம் என்பது கட்டுக்கடங்காமல் சென்று கொண்டே இருந்தது. சென்னையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய முத்துநகர், அனந்தபுரி, நெல்லை, தாம்பரம், செங்கோட்டை, போட் மெயில் இது போன்ற அனைத்து ரயில்களும் நிரம்பி வழிந்தது. கடைசியாக அந்தியோதயா மட்டுமே இருந்தது. இருப்பினும் பயணிகளின் கூட்டம் என்பது தாம்பரம் ரயில் நிலையத்தில் குறையாத காரணத்தினால புதுச்சேரியிலிருந்து சென்னைக்கு வந்த MEMU ரயில் பெட்டிகளை உடனடியாக இரவு 10 மணிக்கு ஒரு சிறப்பு MEMU ரயிலாக இயக்குவதாக அறிவித்து அதை தஞ்சாவூர் வழியாக 377 கிலோமீட்டர் தூரம் பயணிக்க வைத்து இயக்குனாங்க. அதன் பிறகும் பயணிகள் கூட்டம் குறையாத காரணத்தினால 11 மணிக்கு தாம்பரத்திலிருந்து திருநெல்வேலி வரை MEMU ரயிலை இயக்குவதாக அறிவித்தாங்க. அந்த அறிவிப்பு திரும்ப பெறப்பட்டு அந்த ரயில் தாம்பரத்திலிருந்து திருச்சிராப்பள்ளி வரை கார்ட் லைன் வழித்தடத்தின் வழியாக இயக்கப்பட்டது. விருதாச்சலம், திருச்சி இந்த வழித்தடத்தின் வழியாக இரவு நேர ரயிலாக இயக்கப்பட்டது. இவ்வாறு நேற்று இரவு 2 MEMU ரயில்கள் இயக்கப்பட்டது. இது தவிர இன்றைய தினம் ஏப்ரல் 19 காலையிலும் ஒரு MEMU சிறப்பு ரயிலானது சென்னை எழும்பூரிலிருந்து திருச்சி வரை கார்ட் லைன் வழித்தடத்தில் இயக்கப்பட்டிருக்கிறது. இது தவிர சென்னை சென்ட்ரலிருந்து தூத்துக்குடிக்கும் ஒரு அன்ரிசர்வ்ட் ரயிலை இயக்கியிருக்கிறாங்க. இவ்வாறு ரயில் நிலையங்களில் குவிந்த பல்லாயிரக்கணக்கான பயணிகளை சமாளிப்பதற்காக தற்போது MEMU ரயில்களையும் சிறப்பு ரயில்களாக இயக்கியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் தான் சென்னை எழும்பூர்லேருந்து கார்ட் லைன் வழித்தடத்தின் மூலமாக 337 கிலோமீட்டர் தூரத்திற்கும் தாம்பரத்திலிருந்து தஞ்சாவூர் வழியாக திருச்சிராப்பள்ளிக்கு 377 கிலோமீட்டர் தூரமும் பயணம் செய்து இந்த MEMU ரயில்கள் சென்றிருக்கிறது. அதில் தஞ்சாவூர் வழியாக இயக்கப்பட்ட MEMU சிறப்பு ரயில் இன்றைய தினம் மாலை புறப்பட்டு மீண்டும் தாம்பரத்திற்கு செல்ல இருக்கிறது. அதன் பிறகு அந்த ரயில் பெட்டிகளை பாண்டிச்சேரிக்கு அனுப்ப வேண்டும் என்ற காரணத்தினால 2 ரயில் பெட்டிகள் தற்போது திருச்சிக்கு வந்திருக்கிறது. அந்த பெட்டிகள் மீண்டும் ஞாயிற்றுக்கிழமை திரும்பும் என பெரிதும் எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே ஞாயிற்றுக்கிழமை சென்னை செல்லும் பயணிகள் நம்முடைய சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ் பண்ணுவோம். கம்யூனிட்டி போஸ்ட் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது நம்ம சேனல்ல. அதுல ரெகுலரா எல்லா விஷயத்தையும் நம்ம அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறோம். இது தவிர இன்ஸ்டாகிராம் ஸ்டோரிஸ்லாம் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ கண்டினியூஸ் நம்மளோட சேனலை பாருங்க அண்ட் கம்யூனிட்டி போஸ்ட் அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க. ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ் குறித்தான அறிவிப்புகள் அதில் வந்து நான் தெரிவிக்கிறேன். இவ்வாறு தான் 3 MEMU சிறப்பு ரயில்களை நேற்றிரவிலிருந்து இன்று காலை வரை தெற்கு ரயில்வே இயக்கி இருக்கிறது. பொதுமக்களின் வசதிக்காக இந்த சிறப்பு ரயில்களை இயக்கிய தெற்கு ரயில்வேக்கு நம்ம ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்ளலாம்.
மேல்மருவத்தூர், திண்டிவனம், விழுப்புரம், விருதாச்சலம், அரியலூர், ஸ்ரீரங்கம், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, கோவில்பட்டி வழியாக செல்லும் சென்னை சென்ட்ரல் தூத்துக்குடி சிறப்பு ரயில் தாம்பரத்திற்கு 12:45 வந்து சேரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.